அன்பு உறவுகளை அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான ஒரு பதிவாக உள்ளது. அன்பு சகோதரிகளே, பெண்களின் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த சிறப்பான மூலிகை. இந்த மூலிகையின் பெயர் வெள்ளை அருகு. இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்க்கு பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்போம். ஒன்று, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல். ஒன்று துர்நாற்றம் வீசக்கூடிய வெள்ளைப்படுதல், இன்னொன்று வாசமெல்லாம் இருக்கும் வெள்ளைப்படுதல். அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய வெள்ளைப்படுதலை சரியாக நம்ம கவனிக்காது விட்டால் அந்த வெள்ளைப்படுதல் பால்வின நோயாக மாறும் தன்மை உள்ளது. ஆகவே இந்த வெள்ளை அருகின் அருகின் இலைகளை பறித்து அம்மியில் வைத்து சிறிது நீர் விட்டு நன்றாக அரைத்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உருட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு டம்ளர் வெள்ளாட்டுப்பாலை எடுத்து அந்த ட வெள்ளாட்டுப்பாலில் இதை கரைத்து காலை நேரத்தில் பருகி வந்தால் ஒரே ஒரு வாரத்தில் வெள்ளைப்படுதல், இரு வகையான வெள்ளைப்படுதலும் மிக சிறப்பாக குணமடையும். அது மட்டுமல்ல, பெண்களின் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகள் அது வராமல் தடுக்க இது பயன்படுகிறது. பெண்களின் யோனி குழாய் எரிச்சல், பெண்களுக்கு திரு பெண்களுக்கு சிறுநீரகத்தாரை எரிச்சல், இது போன்ற வியாதிகளை குணப்படுத்த இம்மருந்து அருமருந்தாக உதவுகிறது. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு சில பெண்களுக்கு பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய உதிரப்போக்கு, அது மாதிரி இருக்கும் பெண்களுக்கு அன்பு தங்கைகளே, தென்னை மரத்தினுடைய பாலை, இளம் பாலையை வெட்டி அதுக்குள்ளே இருக்கும் பூக்களை பறித்து மிக்சியில் அரைச்சி சாறு சாறு பிழிந்து அந்த சாற்றை வெள்ளாட்டுப்பாலில் கலந்து ஒரு டம்ளர் இல்லது இரண்டு டம்ளர் அருந்த வேண்டும். இரு நேரமும் அருந்தி வர அந்த இரத்தப்போக்கு உடனடியாக குணப்படுத்தும் வல்லமை வாய்ந்த சிறப்பான மருந்து தென்னம்பாலை. தென்னம்பாலையில் இருக்கும் பூக்கள் அதுக்கு உண்டான அருமருந்து சிறப்பாக கேட்கும். அதே போல் இது விஷக்கடிகளுக்கும் பயன்படுத்தலாம். இந்த வெள்ளருகை விஷக்கடிகளுக்கும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துவது? இதனுடைய செடிகளை பிடுங்கி வந்து நிழல் காய்ச்சலாக காய்ச்சி அரைத்து பவுடர் பண்ணி வைத்துக்கொண்டு வண்டுக்கடி, தேர்கடி, தேல்கடி, பூராங்கடி இது மாதிரி போன்ற கடிகளுக்கு நம்ம மேல்பூச்சாகவும் பயன்படுத்தலாம். உள்ளுக்கும் இந்த மருந்தை கொடுக்கலாம். உள்ளு மேல்பூச்சாகவும் பயன்படுத்திக்கணும். உள்ளுக்கும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மருந்தை சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சு வந்தாங்கன்னா ஒரு வாரத்தில் எப்படியாப்பட்ட கடிகளும் குணமாகும். அன்பு சகோதரி சகோதரிகளே, இப்பதிவை பார்த்துவிட்டு எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.